காஷ்மீர் தான் எங்களோட உயிர் நாடின்னு சொல்லி ஒருத்தர் வீரவசனம்லாம் பேசினாரேப்பா. அப்பேற்பட்ட மனுஷனை ஆள் அட்ரஸே இல்லாம பண்ணிட்டாங்களே. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் pakistan ராணுவ தளபதியான ஆசிம் முனீருக்கு ஒரு மோசமான நிலைமை வந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். pakistan ராணுவ தளபதி asim munir வந்து குடும்பத்தோட வேற ஏதோ நாட்டுல தஞ்சம் அடைஞ்சிருக்காரு அப்படின்ற செய்திகள் தான் அதிகமா வந்துகிட்டு இருக்கு. ஆனா இந்த ஒரு செய்தியை மறுக்கும் விதமா pakistan ஒரு விஷயத்த வந்து பண்ணியிருக்காங்க. pakistan ஓட பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ்ல இருந்து ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா pakistan ராணுவ தளபதி pakistan பிரதமர் கூடயும் மற்ற ராணுவ வீரர்கள் கூடயும் வந்து இருக்கிற மாதிரி ஒரு போட்டோ வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இதுல அவங்க என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க, இந்த போட்டோ வந்து இருபத்தி ஆறாம் தேதி எடுத்து இருபத்தி ஏழாம் தேதி போட்ட மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது இது மூலமா என்ன சொல்றாங்க அப்படின்னா, pakistan ராணுவ தளபதி வேற எங்கேயும் இல்லப்பா, எங்க நாட்டில தான் இருக்காரு, அதனால தேவையில்லாம வதந்திகளை வந்து பரப்பிட்டு இருக்காதீங்க அப்படின்னு இந்த மாதிரி ஒரு போட்டோவை போட்டு சிம்பாலிக்கா வந்து சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் சரி, இந்த போட்டோவை இருபத்தி ஆறாம் தேதி தான் வந்து எடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அவர் எங்க போனாரு? அவர் pakistan நாட்டில தான் இருக்காரு அப்படின்னா நான் எப்படி அவரை காணாம் காணாம் நியூஸ் வருதுல, அவர் என்ன பண்ணியிருக்கணும்? மக்கள் முன்னாடி வந்து பேசியிருக்கணுமா இல்லையா? நான் எங்கேயும் போலப்பா, நான் இங்கே தான் இருக்கேன், pakistan நாட்டு மக்களுக்காண்டி நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்கணுமா இல்லையா? ஏன் வந்து அவர் இன்னும் எதுவுமே பேசலை? நீங்க சொல்றீங்க இந்த போட்டோ இருபத்தி ஆறாம் தேதி எடுத்ததுன்னு, ஆனா இந்த போட்டோ எப்போ எடுத்ததோ யாருக்கு தெரியும்? ஏன்னா pakistan உக்கு பொய் சொல்றதுதான் கைவந்த கலையாச்சே. அப்படி இருக்கும்போது நீங்க சொல்ற விஷயம் எல்லாத்தையுமே நம்ப முடியுமா? அதனால pakistan ராணுவ தளபதி உள்நாட்டில தான் இருக்காரு, அவர் எங்கேயும் போகல அப்படின்றதுக்கு சப்பக்கட்டு கட்டும் விதமாக தான் இப்போ வந்து pakistan இந்த ஒரு போட்டோவை ஷேர் பண்ணியிருக்காங்களோ அப்படின்னு நமக்கு வந்து தோணுதுங்க. இப்போ ஏன் pakistan ராணுவ தளபதி ஆசிம் முனீரை பத்தியே நிறைய நியூஸ் வந்துட்டு இருக்குன்னா, இதுக்கு முன்னாடி கொடுத்த இவர் ஸ்பீச் தாங்க. ஏன்னா கரெக்டாக பகல்காம் தாக்குதல் நடக்கிறதுக்கு மூணு நாளைக்கு முன்னாடி இவர் வந்து காஷ்மீரை பத்தி ஒரு சில சர்ச்சையான கருத்துக்களை வந்து சொல்லியிருந்தாரு. என்ன வந்து சொல்லியிருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, காஷ்மீர் எங்களுக்கு கழுத்து நரம்பு மாதிரி, எங்களுக்கு கழுத்து நரம்பு ரொம்ப முக்கியம், காஷ்மீர் சகோதரர்களுக்காண்டி நாங்க என்ன வேணா பண்ணுவோம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு சர்ச்சையான கருத்தை வந்து பேசியிருந்தாரு. கரெக்டா இவர் பேசின மூணு நாள்ல வந்து பகல்காம்ல ஒரு பெரிய தாக்குதல் வந்து நடந்திருக்குங்க. ஸோ இதுதான் எல்லாருக்குமே ஒரு பெரிய சந்தேகத்தை வந்து ஏற்படுத்திருச்சு. பகல்காம்ல நடந்த தாக்குதலுக்கும் இவரோட பேச்சுக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்குமோ அப்படின்னு பல பேர் சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் சந்தேகப்பட்டுட்டு இருக்கும்போது இவரை வந்து காணோம், இவர் வெளிநாட்டுக்கு போயிட்டாரு அப்படின்ற செய்திகள் தாங்க இப்படி வந்துகிட்டு இருக்கு. இப்ப இதை மறுக்கும் விதமா தான் pakistan வந்து இந்த மாதிரி போட்டோலாம் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே இவர் எங்க இருக்காரோ யாருக்குங்க தெரியும்? ஆனா இப்போ pakistan அமைச்சர்கள் எல்லாருமே அவங்களோட டோனை மாற்றி அப்படியே பீதியில் இருக்காங்க அப்படின்றத மட்டும் தெளிவாக புரியுதுங்க. ஏன்னா பகல்காம் தாக்குதலுக்கு அப்புறம் pakistan ஓட பாதுகாப்புத்துறை அமைச்சர்லேருந்து பல பேர் என்னது எங்கள் மேலே குற்றச்சாட்டு வைக்கிறீங்களா, நாங்களாம் அதை பண்ணலை, இந்தியா சும்மா சும்மா எங்கள் மேலே குற்றச்சாட்டு வச்சுட்டு இருந்தாங்க, அதுக்கப்புறம் நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம் அப்படின்னு இவ்வளவு நாள் வீரவசனம் வந்து பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ pakistan அமைச்சர்கள் அப்படியே பம்ம ஆரம்பிச்சிட்டாங்க. pakistan பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா ஆசிப் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்தியா வந்து பகல்காம் தாக்குதலுக்கு அப்புறம் எப்போ வேணா பதிலடி கொடுக்கலாம், pakistan மேலே எப்போ வேணா தாக்குதல் நடத்தலாம், அதனால நம்ம கொஞ்சம் கவனமாக தான்ப்பா இருக்கணும் அப்படின்னு இந்த மாதிரி பீதியில ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காரு. இவர் இதுக்கு முன்னாடி இந்தியாவுக்கு எதிராக பயங்கர வீரவசனத்தை வந்து பேசினாருங்க. சும்மா சும்மா இந்தியா எங்க மேலே குற்றச்சாட்டு வச்சுட்டு இருக்காங்க, இந்தியாவில் உள்நாட்டு பிரச்சனை இருக்கு, அதனாலதான் இவ்வளோ பெரிய தாக்குதல் நடந்திருக்கு அப்படின்னு அப்ப மனுஷன் அப்படி பேசினாரு. ஆனா இப்ப பாருங்க, இந்தியா கிட்ட சூதானமா தான் இருக்கணும் அப்படின்னு அப்படியே அவரோட டோனே மாத்திருக்காருங்க. இதுக்கு முன்னாடி இவர் பேசின இன்னொரு விஷயமும் மிகப்பெரிய சர்ச்சையா வந்து மாறுச்சு. இவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, பயங்கரவாதிகளுக்கு நாங்க தான் அடைக்கலம் கொடுக்குறோம், நாங்க தான் ஃபண்டு பண்றோம், இதை வந்து நாங்க அமெரிக்காக்காண்டி தான் பண்றோம் அப்படின்னு ஓப்பனா பயங்கரவாதிகளுக்கு நாங்க சப்போர்ட் பண்ணோம் அப்படின்றத வந்து ஒத்துட்டு இருந்திருக்காரு. இப்ப இது மட்டும் இல்லாம இந்தியாவை பார்த்து பயந்து போய் வீதியில ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொடுத்துருக்காருங்க. இவ pakistan உக்கு என்ன பயம் அப்படின்னா, இந்தியா வந்து pakistan மேல ஏதாவது தாக்குதல் நடத்திடுவாங்களோ, பதிலடி கொடுத்துருவாங்களோ அப்படின்னு பயந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.